நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்களை பேச அழைக்கிறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் சூர்யா அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி உள்ளாட்சி தேர்தலில் வெற்றியை பெறலன்னாரு. தகவல் பிழை. 6 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கோம்.
இங்க வா. நாடுக்காரப்பே.
அது மட்டும் இல்லாமல் 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டில் மட்டும் 9 கட்சியோட கூட்டணி. அவங்க 9 கட்சியோட கூட்டணி வச்ச போதும் திருச்சி, நாகை, விழுப்புரம், ஈரோடு போன்ற இடங்களில் பாஜக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி 3வது இடத்தை பெற்று கிடக்கும்.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவான்.
இந்த தேர்தலில் வந்து வெற்றி தோல்விங்கிறத பேசுறாங்க. வெற்றி தோல்வி வச்சு ஒரு கட்சியை எப்படி மதிப்பிட முடியும், ஒரு தலைவரை எப்படி மதிப்பிட முடியும் தெரியல.
இல்ல இல்ல இல்ல. ஆமா கோபால்.
ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து சுதந்திர இந்தியாவில் 2 தேர்தலில் போட்டி போட்டார். ஒன்று பொது தேர்தல், ஒன்று இடைத்தேர்தல். 2 தேர்தலையும் அவர் வெற்றி பெறல, தோல்வி அடைஞ்சார்.
என்ன கொடுமை சரவணன்.
அதே போல வந்து ஐயா காமராசர் 67 தோத்து போனார். திரும்ப 69 நாகர்கோயில் இடைத்தேர்தலில் வெற்றி பெறார். அதே போல கக்கன் தோத்திருக்காரு. ஐயா நல்லக்கண்ணு 3 முறை போட்டி போட்டு தோத்திருக்காங்க. இப்ப அளவுகள்ங்கிறது இவங்கெல்லாம் வந்து செஞ்ச சமூக பணிகளா, மக்களுக்கான சேவையா, இல்ல வெறும் வெற்றி தோல்வியா? இதை வச்சு ஒரு கட்சியை வந்து நீங்க எப்படி மதிப்பிடுவீங்க? இதுல அண்ணன் பேசுறப்ப அண்ணன் பாபு முருகவேல் சொல்றாங்க, 2 கட்சிக்கு தான் வித்த தெரியுங்கிறாங்க. இந்த ஊடகங்கள் எழுதும் வைட்டமின் பா பாயும், அதுனா வைட்டமின் பா பாம்பா, பணம் தான், பணம் தான் கடைக்கோடி வரைக்கும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் வந்து நீ வெற்றி பெற்று காட்டுங்கிறார். நானும் சவால் வர்றேனே, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நேர்மையா நிக்கணும் அப்படின்னா 40 லட்சம் தான் செலவு பண்ணலாம். இது தேர்தல் ஆணையம் வச்சிருக்கக்கூடிய உச்ச வரம்பு. 40 லட்சத்தை முழுமையா செலவு பண்ணி அதை தாண்டி ஒரு ரூபா காசு தராம, வாக்கு காசு தராம, டோக்கன் தராம, எதுவுமே தராம நீங்க களத்துல வென்று காட்டுங்க. அந்த வெற்றியை வந்து நாங்க மலர் தூவி வர வைக்கிறோம். அப்படி இருக்குதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
காமராசர் தோத்து போனப்ப காமராசர் சொல்றாரு, தான் தோல்விய ஜனநாயகத்தின் வெற்றினார். யார் வேணாலும் தோற்கலாம், ஜனநாயகம் தோற்க கூடாது. இங்க ஜனநாயகம் தோற்கடிக்கப்படுது, அதான் பிரச்சனை. அப்ப அதைத்தான் நான் முதன்மையா அங்க கேள்வி எழுப்புறேன். இப்ப நான் இந்த பக்கம் pakka mass katchi க்கு வந்துடுறேன். ஐயா வந்து தேர்தலில் போட்டி போடுறதை பத்தி பேசுறாங்க. நாங்க வந்து கடலுக்குள்ள நிக்கிறவங்க, கரை ஏறுவோம். இங்க கடல் கிட்டே போகலையே.
ஒண்ணு வேண்டாம், கரை சேர்றதை பத்தி பேசுறீங்க. ஜனநாயகன் படம் இருக்குது, வந்துருமா வெளில? தணிக்கை வாரியத்தை தப்பிக்குமா? ஒண்ணு வேண்டாங்க. இது பாஜக செய்யக்கூடிய அடாவடித்தனம். நாம் தமிழர் கட்சி கண்டிக்கிறது. நான்
சினிமாவுக்கும் அரசியலுக்கும் அப்படி என்ன சம்பந்தம் இருக்கு? சினிமா வேற அரசியல் வேற அப்படின்னு பிரிச்சு தானே பாக்குறாங்க அவங்க.
சொல்ற தெளிவா சொல்றேனே, அந்த அந்த ஜனநாயகன் படத்துல வந்து தணிக்கை வாரியம் நியாயமா கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்காம வந்து அவங்க அநியாயம் பண்றாங்க. எனக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப படைப்பு சுதந்திரத்துக்கு தான அச்சுறுத்தல்.
ஓ, டெலிகேட் பொசிஷன்.
நான் வந்து அநியாயம் பண்ண அக்கிரமம் பண்ண பொங்கி எழுவேன். I am coming. என்னை வந்து திருப்பி அனுப்பலாம் நினைக்கிறீங்களா? நான் திரும்பி வருவேன். இதெல்லாம் படத்துல பேசுறாருல.
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
தணிக்கை வாரியம் பண்ணது பாஜக அரசு பண்ணதுன்னா பாஜகவை கண்டிக்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை விஜய் பேசுவாரா? திருப்பரங்குன்றத்துல உங்க நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்றத்துல உங்க கருத்து என்ன?
கொன்னுடுவேன்.
என்னடா எந்த சிக்கலுக்கும் வாயை திறக்க மாட்டேங்கிறாருன்னு பார்த்தா அப்புறமா தான் விஜய் சொன்ன ஒரு தத்துவம் ஞாபகத்துக்கு வருது. உசுப்பேத்தவன்ட்ட உம்முன்னும் கடுப்பேத்தவனுக்கு கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இப்ப யாருக்கு ஜம்முன்னு இருக்கு? ஐயா விஜய்க்கு. அவருக்கு வந்து நாட்டுல தன்னை பார்க்க வந்தவன் 41 பேர் செத்து போனாலும் சரி, தன்னை நம்பின ப்ரொடியூசர் நடுத்தருக்கு வந்தாலும் சரி, எதை பத்தியும் கவலை இல்லை. அவர் ஜம்முன்னு பணியூர்ல இருப்பார்.
என் வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு, அதனால நான் சொல்றேன்.
2026 தேர்தல் முடியும், நாங்கள் களத்தில் இருப்போம். ஐயா நாஞ்சில் சம்பத்தும் இருப்பாங்க, அங்க இருப்பாங்களா இந்த இருப்பாங்க. அப்ப பார்ப்போம், இதே வாய்ச்சவடால், இதே கம்பீரம், இதே வீராப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். சொல்லி வை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா. நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க.
கிட்டு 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 கிட்டு.